ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி அவந்திகாபுரி. இந்த ஸ்லோகம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சப்த நகரங்கள், மோட்ச நகரங்கள் அப்படி சொல்லக்கூடிய 7 நகரங்களை குறிப்பிடுது. அதில் தலையாயது அப்படின்னு சொன்னாக்கா அயோத்தி. ஏன் அப்படி அயோத்திக்கு அவ்வளோ முக்கியத்துவம்? நாமெல்லாம் நம்முடைய பாவத்தை போக்கிக் கொள்ள கங்கைக்கு செல்வோம். அந்த கங்கையில் போய் குளிச்சா பாவம் தீரும்ன்றது ஐதீகம். அதனால் நாமெல்லாம் கங்கையில் போய் குளித்து நம்முடைய பாவத்தை போக்கிக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட கங்கை வருடத்தில் ஒரு நாள் அயோத்திக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய சரயு நதியில தன்னுடைய பாவத்தை போக்கிக் கொள்கிறது. இவ்வளவு புகழ்பெற்ற அயோத்தியில விக்ரமாதித்த மன்னன் அங்கே ஸ்ரீராமன் பிறந்த இடத்திலே ராமனுக்கு ஆலயம் அமைத்தான். ஆனா இதோடைய பெருமைகளை உணர்ந்த முகலாயர்கள் அவங்களுடைய படையெடுப்பின் சமயத்துல அந்த ராமருடைய ஆலயத்தை சிதைத்தார்கள். இந்த பிரபஞ்சமே ராமமயம் என்றாலும் கூட அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்மபூமி என்பது மிகவும் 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 ஒவ்வொரு இந்துவுக்கும் புனிதமான ஒன்று. இதை நாம புரிந்ததனாலேயே இந்துக்கள் இதற்காக கடந்த 500 வருடங்களாக போராடி இருக்காங்க. இந்த ஒரே ஒரு ஆலயத்திற்காக மட்டும் 4 லட்சம் பேர் தன்னுடைய இன்னுயிரை கொடுத்திருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய கலபலி இது வரைக்கும் இந்த பாரத திருநாட்டில் எதுக்குமே கொடுத்ததில்லை. அயோத்தியில பிறந்த ராமன் கானகம் சென்றார். கானகத்திலே சீதா பிராட்டியார் அவர்களை ராவணன் கவர்ந்து சென்றான். அந்த ராவணன் கவர்ந்து சென்றப்ப அவர்கிட்ட சொல்றாங்க, ராவணா உனக்கு தான் ஒரு வரம் இருக்கே, நீ யாராக நினைக்கிறாயோ அந்த உருவத்தில் நீ மாறலாமே, அப்போ நீ ராமனாக மாறி சீதையை கவரலாமே என்று சொல்லும் போது ராவணன் சொல்றான், நான் அதையும் முயற்சி பண்ணேன், ராமனாக உருவெடுத்த பிறகு என்னால் அந்த நிலைக்கு போக முடியல சொன்னான். ஆக ஸ்ரீராமன் இந்த நாட்டினுடைய அடையாளம். இந்த இலங்கையிலே சீதா பிராட்டிய அம்மையார தேடுவதற்காக ஹனுமன் சென்றாரு. அம்மையார பார்த்த பிறகு தாயை பார்த்த மகிழ்ச்சியிலே இந்த இலங்கையுடைய நிலை என்ன என்று உணர வேண்டும் என்று யோசித்த ஹனுமான் இலங்கையுடைய பல்வேறு பகுதிகளுக்கு போனாரு. அப்போ ஒரு இடத்துல அங்கே ராம நாமம் ஒலித்துக் கொண்டிருப்பதை ஹனுமான் கவனித்தாரு. இலங்கையிலே அரக்கர் பூமியிலே ராமநாமமா என்ற யோசனையில ஹனுமான் அந்த இடத்துக்கு போனாரு. அந்த இடத்துல பார்த்தா விபீஷணர் ராமா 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 ஸ்ரீ ராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா என்று ஜபித்தும் எழுதியும் கொண்டிருந்த காட்சியை பார்த்தாரு. அந்த விபீஷணன் அனுமனை பார்த்தவுடன் சொன்னாரு, அனுமனே, ராமதூதனே, எனக்கு மோட்சம் கிடைக்கும் என்று நான் இன்று உணர்கின்றேன் சொன்னாரு. அப்போ அனுமார் சொன்னாரு, உனக்கு மோட்சம் அவ்வளவு சுலபத்தில் கிடைக்காது, ஏன்னு கேட்டப்ப, நீ ராமான்னு எழுதுற, ராமான்னு உச்சரிக்கிற, அது மட்டும் போராது, ராம காரியத்திலே நீ உன்னை ஈடுபடுத்தி கொண்டால் மட்டுமே உனக்கு மோட்சம் கிடைக்கும். அதனால் நீ ராமகாரியத்தில் ஈடுபடு என்று சொன்னார். அந்த அரக்கர் கூட்டத்தை விட்டு வெளியே வந்து ராமரோடு சேர்ந்து தர்ம யுத்தத்தில் தன்னை இணைத்து கொண்ட விபீஷணனை போல் நாம் இன்று அனைவரும் இந்த ராம காரியத்தில் ஈடுபட வேண்டும் என்று உயர்ந்த சிந்தனை நமக்கு இருந்தா போறோம். அந்த சிந்தனை மூலமாக நாம் ஸ்ரீராமனை அடைய முடியும் என்று உங்களிடம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.